نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் மிகவும் கவனம் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு செயல், இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய மீது கடமையாக்கப்பட்டுள்ள ஒரு விஷயம். இந்த விஷயத்திலே இந்த முழு உம்மத்தும் முழுவதுமாக கவனம் எடுத்துக்கொள்ளுமேயானால் இன்று ஏற்படக்கூடிய இந்த உம்மத்திற்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள், இடையூறுகளில் இருந்து அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பதற்கு இந்த ஒரு செயலே காரணமாக இருக்கும். அது என்ன செயல்? தொழுகை. ஆம், இந்த தொழுகை தான். அதுவும் குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவதினால் பெறக்கூடிய நன்மைகளை அல்லாஹு தாலா பல இடங்களிலே சொல்லி காட்டியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய வாயிலாக பல இடங்களிலே சொல்லியிருக்கிறார்கள். யார் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவாரோ அவருக்கு 7 பாக்கியங்கள் கிடைக்கிறது. யார் ஒருவருக்கு ஃபஜ்ருடைய தொழுகை தொழப்படுதோ அவருக்கு 7 பாக்கியங்கள் கிடைக்கிறது. அதில் முதலாவதாக மோமீன் என்பதற்கு ஃபஜ்ருடைய தொழுகை தான் முக்கியமாக இருக்கிறது. ஒருவர் மோமீன் என்பதற்கு அடையாளமே ஃபஜ்ருடைய தொழுகை தொழுவதுதான். முனாஃபிகளுக்கு அந்நேரத்தில் தொழுவதற்கு இடையூறாக இருக்கும், பொழுதுபோக்காக்கி விடுவார்கள். ஆனால் ஒரு மோமீன் என்பவர் அதனுடைய ஃபஜ்ருடைய தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுது விடுவார். அதுபோல இரண்டாவதாக இரவு முழுவதும் நின்று தொழக்கூடிய நன்மை கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், யார் ஒருவர் இஷாவுடைய தொழுகையை தொழுவாரோ அவர் இரவில் பாதி இரவு தொழுதலுடைய நன்மை கிடைக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல ஒமன் சொல்ல சுபஹல் ஃபி ஜமாஅத்தி, ஜமாஅத்துடன் ஃபஜ்ருடைய தொழுகையை யார் தொழுவாரோ வகஅன்னமா ஸல்லல் லைல குல்லுஹு, அவர் இரவு முழுவதும் நின்று வணங்கியவரை போன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது இரண்டாவதாக. மூன்றாவது, அல்லாஹ்வின் பொறுப்பிலே வந்து விடுகிறார். ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுவாரானால் அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே வந்து விடுகிறார். அன்று முழுவதும் அது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே இருக்கிறார். நான்காவதாக, அன்றைய நாள் முழுவதும் அவர் சுறுசுறுப்பாகவே இருப்பார். இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், காலையில் விழுந்து முழித்ததிலிருந்து இரவு தூங்கும் வரைக்கும் ஏதோ ஒரு மந்தமாகவும் மயக்கமாகவுமே திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யார் ஒரு ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறாரோ அவர் சுறுசுறுப்பாகவே நாள் முழுவதுமே கழிக்கின்றார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உங்களில் நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு தலைக்கு பின்னால் ஷைத்தான் மூன்று முடிச்சுகளை இடுகிறான். ஒவ்வொரு முடிச்சுகளை இடும் பொழுது அவன் நம்மிடம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இன்னும் நீண்ட நேரம் இருக்கிறது, நீ தூங்கிக் கொண்டே இரு என்று சொல்லியிருக்கிறான். அவர் அவனுடைய பேச்சை கேட்காமல், அந்த ஷைத்தானுடைய பேச்சை கேட்காமல் அதிகாலையில் விழித்து அல்லாஹுவை நினைவு கூர்ந்தால் முதல் முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. பிறகு தொழுகைக்காக வேண்டி யார் ஒளிச்சுகிறாரோ இரண்டாவது முடிச்சும் அவிழ்ந்து விடுகிறது. பிறகு ஃபஜருடைய தொழுகையை நிறைவேற்ற ஆரம்பிக்கும் பொழுது மூன்றாவது முடிச்சும் அவிழ்ந்து விடுகிறது. பிறகு அவர் சுறுசுறுப்பான நிலையில், நல்ல ஒரு நிலையிலேயே அவர் காலை பொழுது அடைகிறார். ஐந்தாவதாக சுவனத்திலே நுழைவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுவாரோ அவர் சுவனத்தில் நுழைவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், குளுமையான இரண்டு தொழுகையை யார் தொழுவாரோ அவர் சுவனம் செல்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையையும் ஃபஜ்ருடைய தொழுகையையும் குறிப்பிட்டு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதுபோல ஆறாவதாக மலக்குமார்களுடன் தொழக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. யார் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுவாரோ அவருக்கு மலக்குமார்களுடன் தொழக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை சொல்லும் பொழுது, இன்னல் குர்ஆனல் ஃபஜர கான மஷ்ஹூரா, நிச்சயமாக ஃபஜருடைய தொழுகை மலக்குமார்கள் கலந்து கொள்ளக்கூடிய தொழுகை என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லி காட்டியிருக்கிறான். ஏழாவதாக இறுதியாக உலகத்தில் வாழக்கூடிய உலகம் இன்னும் உலகத்தில் வரக்கூடிய அனைத்தும் நாம் கிடைப்பதை விடவும் அந்த சுபகுடைய இரண்டு ரக்காத் தொழுவது மிகவும் சிறந்ததாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த உலகம், உலகத்தில் உள்ளவை அனைத்துமே ஒரு நாள் அழிந்துவிடும். ஆனால் நாம் சுபஹுடைய இரண்டு ரக்காத் தொழக்கூடிய ஒரு சிறப்பு மறுமை நாள் வரை நமக்கு பலனை தரக்கூடியதாகவே இருக்கும். ஆனால் இன்றைய காலத்தில் நாம் தொழ முடியவில்லை ஹஸ்ரத், என்னால் தொழ முடியவில்லை ஹஸ்ரத், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு எந்திரிக்க முடியவில்லை ஹஸ்ரத் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பொழுதுபோக்கின் காரணமாக அவர்கள் பல நன்மைகளை இழந்து விடுகிறார்கள். அதற்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார்கள், இஷாவுடைய தொழுகை பிறகு சிறிது நேரத்திலே சாப்பிட்டு விட்டு உறங்கிவிட்டால் ஃபஜ்ருடைய நேரத்திற்கு முன்பதாகவே எந்திரித்து தஹஜ்ஜத் கூட தொழுவதற்கு காரணமாக இருக்கும் என்று விரைந்து தூங்கினால் விரைந்து எழுந்து விடுவோம். ஆனால் மாறாக இன்றைய காலத்தில் வாழக்கூடியவர்கள் அதிக நேரங்கள் அரட்டை அடிப்பதிலும் விளையாடுவதிலும் கேலி கிண்டல் செய்வதிலுமே தன்னுடைய நேரங்களை போக்கிக் கொண்டு இரவுகளை போக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்நேரங்களிலே பாக்கியங்களை அறிந்து ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்துடன் தொழுது பல நன்மைகளை பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.